நிர்மலா மகளிர் கல்லூரியில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்திடும் நிகழ்ச்சி. கோயம்புத்தூர் நிர்மலா மகளிர் கல்லூரியின் 78ஆம் ஆண்டு விழாவை முன்னிட்டு புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்திடும் நிகழ்ச்சி கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. நிறுவன முன்னேற்ற பயணத்தில் வரலாற்று சாதனையை பதித்தது. கல்வி நிறுவனங்கள், தொழில்துறை நிறுவனங்கள், அரசு சாரா அமைப்புகள், சுற்றுச்சூழல் அமைப்புகள் மற்றும் திறன் மேம்பாட்டு நிறுவனங்கள் உட்பட மொத்தம் 78 புரிந்துணர்வு ஒப்பந்தம் உடன்படிக்கை அடிப்படையில் கையெழுத்திட்டன. இது கல்வி மேம்பாடு, புதுமை, சமூக பொறுப்பு மற்றும் நாட்டிற்கான பங்களிப்பில் கல்லூரியின் தொடர்ச்சியான அடிப்படையில் கையெழுத்திடப்பட்ட புரிந்தது கல்வி மேம்பாடு, புதுமை, சமூக அர்ப்பணிப்பை வெளிப்படுத்துகிறது. இந்த நிகழ்ச்சியில் ஸ்டார்ட் அப் டிஎன் நிறுவனத்தின் உதவி துணைத் தலைவர் அகிலா சிறப்பு விருந்தினராக பங்கேற்றார். அவர் விழாவில் பேசும்போது, கல்லூரியின் 78ஆம் ஆண்டின் நிறைவில் 78 புரிந்துணர்வு உடன்படிக்கை ஒப்பந்தம் நிகழ்த்தப்பட்டது மிகப்பெரிய அரிய சாதனை. இது கல்லூரியின் வளர்ச்சிக்கு ஒரு மைல்கல். மேலும் இத்தகைய அருமையானதொரு சாதனை வருங்காலத்தில் கல்லூரியின் மிகப்பெரிய உன்னத வளர்ச்சிக்கு வழிவகுக்கும் என்றும் எடுத்துரைத்தார். கல்லூரி செயலர் அருட்சகோ குழந்தை தெரஸ் விழாவுக்கு தலைமை தாங்கினார். கல்லூரி முதல்வர் அருட்சகோ மேரி பபியோலா நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் கல்லூரி துணை முதல்வர் அருட்சகோ ஜாக்குலின் மேரி, வேலைவாய்ப்பு அதிகாரி நித்யா, ஃப்ரீலான்சர்ஸ் கிளப் நிறுவனர் ஷே சக்தி கர்ணன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
மேலும் வீடியோக்களை காண now India times YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.